சார், உங்க வீட்டை கர்த்தர் வேலி அடைக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு பாதுகாப்பு. மேடம், உங்க வீட்டை கர்த்தர் வேலி அடைக்கிற வரைக்கும் தான் கர்த்தருடைய பாதுகாப்பு. அவர் தள்ளி போய் நின்னார்னா சகல காரியங்களும் என்ன நடக்குன்னு தெரியாது. இந்த சரீரத்துல ஒரு நரம்பு அறுந்து போச்சுன்னா முடிஞ்சிச்சு கதை. நல்ல கை இருக்கும் போதே நல்லா தட்டி கர்த்தர் ஆராதிக்கணும். நல்ல நாவு இருக்கும் போதே நல்ல சத்தம் உயர்த்தி நல்ல நாவை திறந்து கர்த்தருடைய சத்தத்தை வார்த்தையை பாடணும். வெக்கப்படக்கூடாது. தேவ சமூகத்துல வந்து வெக்க வெக்கன்ற அந்த காரியத்தை விட்டுடணும். நல்ல வாயை திறந்து நல்ல கையை தட்டி எதுக்கு வரும் சர்ச்சுக்கு? போக்கு காட்டவா, புடவையை காட்டவா, ட்ரெஸ்ஸை காட்டவா, உங்களுடைய மேன்மையை காட்டவா? எதுக்கு சர்ச்சுக்கு வரோம்? கர்த்தரை ஆராதிப்பதற்கு. தேவன் இந்த உலகத்துல மனுஷனை படைச்சது ஒரே ஒரு நோக்கம்தான். மனுஷன் உயிருள்ள நாளெல்லாம் உள்ளளவும் கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி கர்த்தரை துதிப்பதற்காகத்தான் கர்த்தர் மனுஷனை படைத்து வைத்தார். சார், இங்க எதுவுமே தெரியாத வரைக்கும் பிரச்சனை இல்லை சார். எல்லாம் தெரிஞ்சுட்டா தான் சார் பிரச்சனை. இருக்கிறீங்களா? ஏதேன் தோட்டத்துல எதுவுமே தெரியாத வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. இன்னைக்கு உலகத்துல அறிவாளிகளா தான் பிரச்சனை, அறிவாளிகளா தான் பிரச்சனை. அதனாலதான் கர்த்தர் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியா கர்த்தர் சத்தம் வரலையே, பைத்தியமா இருக்கவங்க சொல்லுவாங்க.
பைத்தியம்.
எத்தனை பேர் பைத்தியமா இருக்கிறீங்க ஆண்டவர் மேல? நான் தான் பைத்தியங்க, ஒன்னா நம்பர் பைத்தியங்க நான்லாம் அப்படின்னு சொல்றவங்க கம்பீர் நல்ல சத்தமா சொல்லுங்க, நான் தான் பைத்தியம், நான் தான் பைத்தியம், அவர் மேல அவ்வளோ பைத்தியம் எனக்கு. ஒவ்வொரு நாளும் அவரை நினைச்சிட்டேன்னா அவ்வளோ பைத்தியமா அவரை நேசிக்கிறேன் நான். ஐயா, நான் பைத்தியமா நேசிக்கிறேன் ஐயா. அவர் ஒரு நாள் என்னை கைவிட்டிருந்தால் ஒன்பது முறை தற்கொலை பண்ணவன் நான். ரெண்டு முறை கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டேன். ஒன்பது முறை தற்கொலை. இந்த உலகம் வேணாம், ஒன்று வேணாம், செத்து போயிடலான்னு ஒரு முடிவு. கர்த்தர் ஒருவரின் பட்சத்தில் இல்லாமல் போனால் என்னைக்கும் நம் மண்ணோட மண்ணாய் மாறி இருப்பேன்.